ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசு வருவாய்த்துறையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இனிமேட்டு நம்ம பட்டாவில் இருந்து பேரை நீக்கிறதுக்கோ அல்லது பேரை ஆட் பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்ம டேரெக்டாக சம்மந்தப்பட்ட அலுவலகத்தை மீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இனிமேட்டு நம்ம ஆன்லைன் மூலமாக அந்த வெப்சைட்லேயோ அல்லது பார்த்திங்க அப்படின்னா இ சேவையிலையோ நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூ அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே பழைய மெத்தட் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அந்த அவங்களுடைய பேர் பட்டாவில் வந்து நீங்கள் நீக்கணும் அப்படின்னா ஸோ அவங்க சம்மந்தப்பட்ட வாரிசுதார் எல்லாருமே வந்து சைன் பண்ணணும். சைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு விடுதலை பத்திரம் மாதிரி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி அடுத்தது யார் வா யார் பேரை ஆட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸை என்ட்ரு பண்ணணும். ஸோ அந்த விடுதலை பத்திரத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரை நீ நீக்கி அவங்களுடைய பேரை வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ லென்த்தாக இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சிம்பிளான ப்ராசஸாக இப்போ வந்து வருவாய்த்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ உங்களுடைய பேரை நீங்கள் நீக்கணும் அல்லது ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இனிமேட்டு இ சேவையிலே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பட்டாவில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்க மற்றும் புதிய உரிமையாளர்களின் பெயர்களை சேர்க்க e service dot T N dot gov dot in என்ற இணையதளம் அல்லது இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேட்டு வந்து நம்ம இந்த இறந்தவங்களுடைய பேரை நீங்கள் நீக்கணும் அப்படின்னா ஸோ சம்மந்தப்பட்ட நீங்கள் வந்து அந்த வாரிசு சான்றிதழ் மட்டும் நீங்கள் வச்சு அதை வந்து நீங்கள் தாராளமாக இ சர்வீஸ் சென்டர்ஸ் மூலமாகவே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இ சர்வீஸ் சர்வீஸ் போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான அப்டேட்ஸ் வந்து கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான ஆப்ஷன்ஸோடு ஆட் பண்ணிவிடுவாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வீசஸ் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று, ஸோ இந்த சர்வீசஸ் மூலமாக இ சர்வீஸ் மூலமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், அல்லது தமிழ் நிலம் டாட் காம் அப்படின்ற வெப்சைட் மூலமாகவும் இந்த சர்வீசஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ரிப்பேராக வச்சுக்கணும் அப்படின்றதையும் இதில் வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது, ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மெத்தடு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஒன்று பார்த்திங்க அப்படின்னா பட்டாவில் இறந்தவங்களுடைய பேரை நீங்கள் நீக்கலாம். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா புதிய உரிமையாளர்கள் பேரை வந்து நீங்கள் சேர்க்கலாம். ஸோ ஒரு நியூவாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே யார் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேர்லேயே ஆட்டோமேட்டிக்காகவே பட்டா வந்து சேஞ்சஸ் பண்ணிடுறாங்க. ஆனாலும் ஸோ இந்த கிரிட்டிக்கலான கேசஸ் மட்டும்தான் இந்தமாரி ஆப்ஷன்ஸ் வந்து இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு நீங்கள் e service dot T N dot gov அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதில் வந்து நேம் சேஞ்சஸ் அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இ சர்வீஸ் சென்டர்ஸில் போனீங்க அப்படின்னா ஸோ அவங்கக்கிட்ட டேரெக்டாக அதுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், அதாவது இறந்தவங்களுடைய டாக் இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் வாரிசு சான்றிதழ், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணி உங்களுடைய பட்டா நேமை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.